அடுத்தாப்புல கேள்விகள் அப்படி தான் கேட்டிருக்கேன். உள்ளம் எப்போது நிம்மதி அடையும்? அந்த கடல் வந்து எப்போ அலை இல்லாமல் இருக்குமோ அப்போதான் உள்ளமும் நிம்மதி அடையும். அதாவது நம்ம நினைக்கிறோம் பொதுவாக வந்து மனசு வந்து அமைதியா அலை இல்லாத கடலா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம். உண்மையில் அது சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கிறது அவசியமும் இல்லை. உதாரணமா இப்போ நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. பிஸ்னஸ்ல ஃபெயிலியர் ஆயிடுது. நம்ம மனசு வந்து அலையில்லாத கடலா அமைதியா இருந்துன்னு சொல்லி சொன்னா இந்த பிஸ்னஸை எட்டியோட பார்க்க மாட்டோம். அதே மாதிரி நமக்கு பரீட்சையில வந்து மார்க் குறைஞ்ச மார்க் வருது, நம்ம கண்டுக்கிடவே இல்லைன்னு சொல்லி சொன்னா, ஒரு டென்ஷனே ஏற்படலைன்னு சொல்லி சொன்னா நம்ம அடுத்த பரீட்சையில சரியாக கூட எழுத மாட்டோம். அப்போ ஒரு சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்காக மனசு வந்து எதையாவது ஒரு உணர்வு வெளிப்படுத்தும். அப்போ சூழ்நிலையை சரி பண்றதுக்காக, சூழ்நிலையை நிர்வாகம் பண்றதுக்காக மனதுல ஏற்ற இறக்கங்கள் வெளிப்படுறது தான் ஒரு நியாயமான அம்சம். அதனால மனசு வந்து அலைபாயாத கடலா இருக்கணும்னு நம்ம நினைக்கவே கூடாது.